ஜனாதிபதி அலுவலக ஊழியர் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் புத்தாண்டு கொண்டாட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அரசு துறை, திறந்த துறை மற்றும் விருந்தினர் துறை ஆகிய மூன்று பிரிவுகளின் கீழ் பல போட்டிகள் நடத்தப்பட்டன. இந்த நிகழ்வில் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன, அமைச்சரவை அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இணைந்திருந்ததுடன் பாதுகாப்பு பதவி நிலை பிரதானி ஜெனரல் ஷவேந்திர சில்வா, முப்படை தளபதிகள், போலீஸ் மா அதிபர், ஏனைய பாதுகாப்பு திணைக்கள தலைவர்கள், கௌரவ அதிதிகள் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். புத்தாண்டு விழா நடைபெறும் இடத்துக்கு விஜயம் செய்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அங்கு இடம்பெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார்.